வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
ரிஷபராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர காலம் 138 நாட்கள் எப்படி இருக்கும்? அதுவும் குறிப்பாக 13/7/2025 3/10/2025 வரை இந்த 83 நாட்கள் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அதற்கப்புறம் 4/10/2025 27/11/2025 வரை இந்த 55 நாட்கள் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் சனி வக்ர காலகட்டத்தில் என்ன பலன் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த சனிங்கிறது யாரு? 9க்கும் 10க்குரியவன், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி. இந்த சனி பகவான் இந்த ரிஷபத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அந்த சனி பகவான். அவர் இப்ப மீனமனையில் அமர்ந்திருக்கார். அதாவது உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அப்ப லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்ப வக்ர நிலைகளை அடைகிறார். வக்ரம் அப்படின்னு என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் நல்லா கொடுத்துட்டு இருந்தது அப்படின்னா இப்ப பிரச்சனை பண்ணுவதற்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லைன்னா இப்ப வாரி வழங்க போகுதுன்னு அர்த்தம். இதை புரிந்து கொண்டாலே ரிஷபராசி என்பவர்களுக்கு அருமைதான். இதை புரிஞ்சுட்டா போதும். அப்போ பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் இப்ப வக்ர நிலையில் இருக்கார். அப்ப இதுவரைக்கும் ஒரு பாக்கியத்தையே கொடுக்கல, ஒரு பிரச்சனையே இருக்கு, எனக்கு ஒரு நல்ல பாக்கியம் இல்லை, ஒரு நல்ல வேலை இல்லை, வேலையில அலைச்சல் திருச்சல், தொந்தரவு, பிரச்சனை, ஒரு மாதிரியான தன்மை, செட்டிலே ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இப்ப செட்டில் ஆக போறீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த 9க்குரியவன் போய் 11ல உட்கார்ந்துருக்கார். தனக்கு 3ஆம் இடத்துல, தனக்கு வளர்ச்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப வளர்ச்சி அடைஞ்சே தீரணும் அல்லவா? ஸோ இந்த தன்மையும் உங்க சுய ஜாதகத்தில் இந்த சனி எப்படி இருக்காங்கிறது பார்க்கணும். வக்ர நிலையில் இருக்காரா, இல்லை எங்கேயாவது மறைஞ்சு இருக்காரா, இல்லை 6, 8, 12 இருக்காரா, எந்த நிலையில் இருக்காருங்கிறதையும் நீங்க பொருத்தி பார்க்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ என்ன இருந்தாலும் சரி, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் அந்த சனி பகவான். இப்போ வக்ரத்தில் இருக்கார், என்ன பண்ணுவார்? நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் டென்ஷன் இருக்கும், 2 தடவை வேலை செய்கிற மாதிரி இருக்கும், ஒரு 2 மணி நேரம் சேர்த்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். லாபம் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும்.
வேலை இல்லாத இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமா நல்ல வேலை கிடைக்க போகுது. பதவி ப்ரமோஷன் கிடைக்கல, இந்த ஒரு 3-4 மாதங்களாக நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறேன், எனக்கு பதவி வந்திருக்கணும், ஆனால் இன்னும் வரல, யாரா தடைப்பட்டு கொண்டே இருந்தார், ஏதோ ஒரு குறை இருந்தது, எனக்கு வரல அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த வக்ர காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு பதவி உயர்வு ப்ரமோஷன் உண்டு. ஏன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்ப கொடுத்தே தீர வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் உண்டு. என்ன எதிர்ப்பு தடை உங்களை இது பண்ணிட்டு இருந்தாலும் அதெல்லாம் விளக்கிறோம். இடமாற்றம் உண்டு, ப்ரமோஷன் உண்டு, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. செட்டில் ஆகாதவர்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு போகணுங்கிறவங்க வெளிநாட்டில் போகக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் வேலைக்குள்ளேயே இருக்கிற நான் ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கணுங்கிற நிலையில் இருக்கிறேன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையில் நிச்சயமாக இருக்கிறது. பட் என்ன, புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணுங்கிறவங்க இந்த ரிஷபராசி என்பவர்கள் அதற்குண்டான கொடுப்பினை உங்க ஜாதகத்தில் இருக்காங்கிறது செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது என்பதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக எங்க பார்க்கிறாருன்னா உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ சனி பார்க்கும் பொழுது அந்த பார்க்கிற இடத்தை கெடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ வக்ரமடைஞ்சு பார்க்கிறார். அப்போ ஒரு மாதிரி ஹெல்த்தில், அதாவது தலை சார்ந்த விஷயத்தில் தலைவலி அதிகமாக இருக்குது, ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு குழப்பமாக இருந்தது, ஒரு குழப்பத்தன்மையில் இருக்குது, இந்த மாதிரி ஒரு மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குழப்பமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ விடை கிடைக்கும், தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு ஏற்படுத்தும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து அந்த சனி பகவான் தனது சம சப்தம பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குது. ஸோ அஞ்சுங்கிறது ஒரு நல்ல ஸ்தானம் அல்லவா, அந்த இடத்தை பார்க்கிறார். அப்போ யோகத்தை கொடுக்கக்கூடியவன் சனி அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். இயற்கையாகிய அந்த இறைவனுடைய அனுகிரகத்தின் வாயிலாக பூர்வ புண்ணியங்கள் பலப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். பிரச்சனை இருக்கு சார், பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கு சார், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கும். பிரச்சனையோடு இருந்து ஒரு 4-5 மாதங்களாக தொந்தரவு இழுபறியோடு இருந்தவர்களுக்கு இப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் சுமூகமான ஒரு தன்மை இந்த வக்ர காலத்தில் ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சார் நல்லா படிக்கல சார், என் பையன் நல்லா படிக்க மாட்டேங்கிறான் சார், ஏதோ ஒரு ஆவரேஜாக இருக்குது, இது படிப்பானா, இல்லை அரியர் வச்சுருக்கான் சார், அரியர் கிளியர் பண்ணிடுவானா? இந்த காலகட்டம் எல்லா அரியரை கிளியர் பண்ணிடுவான், டிகிரி முடிச்சிருவான்.
பிரச்சனையோடு இருக்கக்கூடிய குழந்தைகள், படிப்புல கவனம் இல்லாமல் கவன சிதறல்களோடு இருக்கின்றவர்கள், அரியர் வச்சிட்டு இருக்கிறவங்க, படிக்கலை அப்படிங்கிற இருக்கிறவங்க, 1 இயர் பிரேக் ஆனவங்க, இதெல்லாம் சேர்ந்து படிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அந்த எண்ண உணர்வுகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்களை தோற்றுவிக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படுத்தி, ஏன்னா சனி பார்த்தாலே தடை தானே, தடையை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ரிஷபத்துக்கு இப்போ அந்த தடை நிவர்த்தி ஆகிறது. குழந்தை பாக்கியம் கொடுத்தே தீரணுங்கிற அந்த நிர்பந்தம் அந்த சனிக்கு உண்டு. இது வரைக்கும் லாபஸ்தானத்திலிருந்து சனி 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. சனி நல்லவர் தான். ஆனால் இருந்தாலும் சனி எங்கே பார்க்குறாரோ அந்த இடத்துல கெடுப்பார். இப்போ இதுவரை கெடுத்துட்டு இருந்தார். எனக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கலையே, அதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நிறைய செலவு செஞ்சேன், நிறைய கோயிலுக்கு போனேன், நிறைய பிரார்த்தனை வச்சேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 138 நாட்கள். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் எப்போ குழந்தை பாக்கியத்துக்கு சாதகம் அப்படின்னா, அந்த சனி குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் பார்த்தீங்களா, அந்த 55 நாட்கள். அந்த டேட் மறுபடியும் சொல்றேன், எப்போ 4/10/2025 27/11/2025 வரை 100% சாதகமான காலகட்டம். அந்த 55 நாட்கள் குழந்தை பாக்கியம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரியான விஷயத்துக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அந்த சனி பகவான் தனது 10ஆம் பார்வையாக எங்க பார்க்கிறாருன்னா 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தை பார்க்கிறார். வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய இடம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம் தான். ஸோ 8ஆம் இடத்தை பார்த்துறாரா, அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெற்று தரக்கூடிய அமைப்பு இருக்கா? அப்போ அதிர்ஷ்டம் என்ன? திடீர் ப்ரொமோஷன் தான், சம்பள உயர்வு, இது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தானே. ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, ப்ரமோஷனோட வேலை, நினைச்ச வேலை, நல்லது தானே. இது வரைக்கும் வலியோடு இருந்தீங்க, இப்போ வலி நிவர்த்தி ஆகுது, இருக்கிற இடத்துலையே ப்ரமோஷன் ஆயிருச்சு, இல்லை அந்த டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சு, அதிகாரம் உங்களுக்கு கிடைச்சி விட்டது, இதைத்தான் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க, இப்போ சக்ஸஸ்ஸு, ஒரு நல்ல சந்தோஷம் தானே. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் சிறப்பு. வெளிநாட்டு நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள், வெளிநாட்டு வேலைக்கு நாம் போகணும், ஆன்சைட்டில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ரிஷபத்துக்கு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க, அது சக்சஸ் கொடுக்கும். ஏன்னா குருவும் 8ஆம் இடத்தை பார்க்கிறார், அப்ப சனியும் 8ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். குரு லாபாதிபதியாக இருக்கார். சனி 11ல இருந்து 8 பார்க்குது, குரு 2ஆம் தனஸ்தானத்திலிருந்து 8 பார்க்குது. அதிர்ஷ்டம் தானே. வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறுகிறது.
அதிர்ஷ்ட மழை பொழியக்கூடிய ஒரு காலகட்டம், தனமழை பொழியக்கூடிய ஒரு காலகட்டம். நெகட்டிவ் நெகட்டிவ் என்று இருந்தது இப்போ பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆக போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஆக மொத்தம் இந்த வக்ர காலத்தில் இந்த 138 நாட்களில் நல்லபடியாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு நல்லதொரு வாழ்க்கை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில், தனம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில், சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய, நன்மையை கொடுக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.